Hi guys, welcome back to our channel. உங்கள் Sathiya sathya. இன்றைக்கி என்ன video பார்க்க போகிறோம்னா, காலையிலேருந்தே இன்றைக்கி மகா சிவராத்திரி. காலையிலேருந்தே நம்ம விரதம் இருக்கிறோம். ஆனால் அது என்னால் video எடுக்க முடியல, video பிடிக்கிறதுக்கும் யாரும் இல்லை. அதனால் நம்ம இப்போ நம்ம ஊர் உள்ளே ஒரு சிவன் கோவில் இருக்குது. ரொம்ப அந்த காலத்தில் கட்டின கோவில் அது. இப்போ எங்கள் ஊரில் இருக்க ஆளுங்களாம் எடுத்து ஒரு 3-4 வருஷமாகவே கொஞ்சம் கிராண்டாக பண்ணிகிட்ருக்காங்க. அது ரொம்ப சூப்பராக இருக்கும். பாட்டு, நான் பரதநாட்டியம், அது எல்லாமே இன்றைக்கி பார்க்க போகிறோம். நம்ம வீட்டில் எல்லாமே பூஜை சாமான்லாம் காலையிலேருந்து எல்லாமே ரெடி பண்ணிகிட்ருக்கோம். சாமி கும்பிட்டு இங்கே ஒரு 6 மணிக்கெலாம் சாமி கும்பிட்டு அங்கே ஒரு 9 மணிக்கு தான் போவோம். அந்த video தான் இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து சாமியெல்லாம் ஃபுல்லாக ரெடி பண்ணிட்டோம். பூ வாங்கிட்டு வர போயிருக்காங்க. பூ போட்டுட்டு சாமி கும்பிட்டு அதெல்லாம் நம்ம மகா சிவராத்திரிக்கு போயிட வேண்டியதான் அங்கே கோவிலுக்கு. கோவில் பாருங்கள், ரொம்ப சூப்பராகவே இருக்கும். ஆனால் கோவில் ஃபுல்லாகவே என்னால் இன்றைக்கி காட்ட முடியுமான்னு தெரியல. ஆனால் ஒரு நாள் நான் அந்த கோவில் மட்டும் சுற்றி காட்டும் போது ஒரு நாள் ஃபுல் அப்படியே ஃபுல்லாக காட்டுறேன். ஒரு video ஒன்று போடுறேன், பாருங்கள் மறக்காமல். நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். ரசமா ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு. சரி, நம்ம சாமி கும்பிட்ட அப்படியே video எடுத்துகிட்டு அப்படியே கோயிலாண்ட போக வேண்டியதான்.
போற்றி ஹரவும் நம சிவாய.
ஓம் நமச்சிவாயா. நான் நல்லா படிக்கணும்.
நான் வச்சுக்கிறேன்.
ம் சரி.
நான் எப்படி?
இப்போ நம்ம சாமி கும்பிட்டாச்சு. இதோ நீங்கள் நான் தான் வெயிட் பண்ணணும், உங்களுக்கு உடனே video வந்துடும். இதோ நம்ம 9 மணிக்கு 9:30 மணிக்கு இன்னும் அங்கே, ஏன்னா 6 மணிக்கு 6:30 மணிக்கே இப்போ அங்கே பூஜை நடந்துகிட்ருக்கும். அது நம்ம வீட்டில் இங்கே பண்ணிட்டோம். இப்போ 9:30 மணிக்கு அங்கே ஒரு பூஜை. மறக்காமல் நான் பூஜை பண்ணுறது எல்லாம் என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் எடுத்து உங்களுக்கு காட்டுறேன். ஃபுல் video ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அங்கே ரொம்ப சூப்பராக இருக்கும். பரதநாட்டியம், அப்புறம் எம்ஜிஆர் சிவாஜி வேஷம் அதெல்லாம் போட்டு வருவாங்க. எம்ஜிஆர் சிவாஜி வேஷம் அதெல்லாம் ஃபுல்லாக பாருங்கள். நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃபுல்லாக. இது ஒரு ரெண்டாவது வாட்டி சொல்கிறேன், இனிமேல் வீடியோவில் சொல்ல போகிறேன். யாரும் சப்ஸ்கிரைப் பண்ண மாட்றீங்க, video ஃபுல்லாக பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மாட்றீங்க. ஏதோ என்னால் முடிஞ்சதை நானும் எல்லார் மாரியும் ஒரு அளவுக்கு வரணும்னு நினைக்கிறேன். எல்லாம் உங்கள் கையில் தான் இருக்குது. வருவேன், நீங்கள் எனக்கு சப்போர்ட் பண்ணுவீங்க நான் நம்புகிறேன். சரி, நம்ம கோயிலாண்ட போயிட்டு video கண்டினியூ பண்ணலாம். இப்போ நம்ம கோவிலுக்கு கிளம்பிட்டோம். எங்கள் வீட்டுக்காரர் வந்துட்டார். வந்து 7 மணி தான் வந்தார். மணி 8 ஆக போகுது. நம்ம கோயிலுக்கு போயிட்டு அங்கெல்லாம் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். தசமா போகலாமா?
மகா வேணாம், விட்டு போயிடலாம்.
அம்மா அத்தம்மா மகா.
வேணாம் அவ.
அம்மா.
சரி, கோவிலுக்கு வந்துட்டோம் நம்ம இப்போ.
தீபமாய் தரணியில் ஒளிரும் பரமேஸ்வரனே போற்றி.
சாமியை பார்த்துட்டு டான்ஸ் பார்க்கலான்னு ஒரு இடத்துல உக்காந்துட்ருக்கோம். நான் ஏன் இப்போ இதில் இருக்க பாட்டெலாம் நான் கட் பண்ணிட்டேன்னா, நான் அப்படியே தான் மொத்தமே போட்டேன். காப்பிரைட் வந்துச்சு video, அதனால் கட் பண்ணிவிட்டு இப்போ ஓம் நமச்சிவாயா சாங் மட்டும் போட்டிருக்கேன் ஃபுல்லாகவே.
தீபமாய் தரணியில் ஒளிரும் பரமேஸ்வரனே போற்றி. தீபமாய் தரணியில் ஒளிரும் பரமேஸ்வரனே போற்றி.
அங்க பாரு குழந்தை நிக்குது.
தர்ஷன் பட்டை போட்டுக்கணும். நாலு கால் பூஜையில் ரெண்டு கால் பூஜை முடிச்சிட்டோம்.
அதை விட்டுட்டு அவர் கோயிலுக்கு வந்த உடனேயே வீட்டுல இருந்து ஒரு போன் வருது.
முடிச்சிட்டோம் தானே? இங்கே பாருங்க.
நைட்டுக்கு மாவு அரைக்கலாம், மாவு பாக்கெட் வாங்கிட்டு வர சொன்னா நீ பாட்டு போய் கோயில்ல உட்காந்துக்கிட்டேன்னா அவரால் நிம்மதியா அந்த இடத்துல திருப்பணியே செய்ய முடியுமா? செய்ய முடியுமாங்கய்யா? வீட்டை கவனிக்காம உன்னை யார் கோயிலுக்கு போக சொல்லுதுன்னு கேட்பாங்க.
அந்த மோளம்லாம் வெளியே வந்து அடிக்க போகிறாங்க.
காலத்தை இழக்க முடியுமா? சிவனை வணங்கி அருள் பெறுவோம். சிவனை வணங்கி அருள் பெறுவோம்.
மணி ரெண்டாவது, ரெண்டு மூணாங்கால் பூஜை வரைக்கும் முடிச்சிட்டோம். இன்னும் ஒரு பூஜை தான் இருக்குது. அதை போய் பார்த்துட்டு நான் சாமி கிளியராக காட்டுறேன். அதில் பாருங்கள், நல்லா அலங்காரத்தோடு காட்டுறேன். நான் அந்த பாட்டெலாம் அதாவது ஃபுல்லாகவே காப்பிரைட் வருது தான் நான் கட் பண்ணிட்டேன். பாருங்க, ரஜினி சார் டான்ஸ் ஆடுறாரு. ரஜினி சாருக்கு அடுத்தது கமலஹாசன் சார் வருவார் பாருங்கள்.
ஹாய் காய்ஸ், சாமிலாம் கும்பிட்டு வீட்டுக்கு வந்துட்டேன். ரொம்பவே டயர்டாக இருக்குது. நைட்டு ஃபுல்லாக தூங்காது. நேற்று நான் பகலும் தூங்கவே இல்லை. அதனால் சரி வீட்டுக்கு வந்து துணிலாம் மாற்றிட்டு, தம்பி வேறு அங்கே பனியிலே இருந்தானா, அதனால் அங்கே எதுவும் லாஸ்ட் டைமில் video எடுக்க முடியல. ஆனால் லாஸ்ட்டில் சாமியை ஃபுல்லாக சூப்பராக காமிச்சிருக்கேன். ஃபுல்லாக video பாருங்கள். இந்த video பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் கமெண்ட் ஆனில் வச்சுக்கோங்க. Bye guys.